இயேசுவின் இரத்தத்தால் சுத்தமானோம், இனி நாம் இயேசுவின் பிள்ளையானோம். இயேசுவின் இரத்தத்தால் சுத்தமானோம், இனி நாம் இயேசுவின் பிள்ளையானோம். பொழியட்டும் பொழியட்டும் தேவாவி, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குதல் போல. பொழியட்டும் பொழியட்டும் தேவாவி, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குதல் போல. ஆவியின் வரங்களையே பெற்றிடுவோம், ஆண்டவர் இயேசுவையே துதித்திடுவோம். ஆவியின் வரங்களையே பெற்றிடுவோம், ஆண்டவர் இயேசுவையே துதித்திடுவோம். பொழியட்டும் பொழியட்டும் தேவாவி, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குதல் போல. உன்னதமானவரின் சத்தம் கேட்போம், உலகத்தில் அமைதியை ஆளக் கேட்போம். உன்னதமானவரின் சத்தம் கேட்போம், உலகத்தில் அமைதியை ஆளக் கேட்போம். பொழியட்டும் பொழியட்டும் தேவாவி, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குதல் போல. வருஷமும் உம்மாலே நம்ம நன்மையாகும், வளங்கள் நிறைந்து முடிசூடும். வருஷமும் உம்மாலே நன்மையாகும், வளங்கள் நிறைந்து முடிசூடும். பொழியட்டும் பொழியட்டும் தேவாவி, பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குதல் போல. இயேசுவின் இரத்தத்தால் சுத்தமானோம், இனி நாம் இயேசுவின் பிள்ளையானோம்.